நல்லவன். பாவேந்தனை பார்த்து வகுப்பில் உள்ள அத்துணை பேருமே வியந்தனர். மற்றவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் மட்டும் நல்லவர்களாக இருப்பார்கள். ஆனால் பாவேந்தனோ எல்லா விஷயங்களிலும் நல்லவனாக இருந்தான். அவன் நண்பர்களே வியந்தனர். நெருங்கிய நண்பனான எழில், உன்னால் மட்டும் எப்படிடா இத்தனை நல்லவனா இருக்க முடியுது என்று கேட்டான். அவனை பார்த்து புன்னகைத்தான் பாவேந்தன். எழில், இதுவும் கூட சுயநலம்தான் என்றான். நீ என்னடா சொல்ற? எழில், விதைக்கிறது தான் விளையும்னு சொல்லுவாங்க. நான் நல்லதையே நினைக்கிறதும் நல்லதையே செய்கிறதும் நல்லதையே பேசுறதும் கூட அது போலத்தான். அப்படித்தான் நமக்கு நடப்பதும் நல்லதாகவே இருக்கும் என்றான். எழில் அவனையே பார்த்தான். பாவேந்தன் தொடர்ந்தான். எழில், அதெல்லாம் அனுபவித்து பார்த்தவர்களுக்குத்தான் தெரியும் என்றான். எழில் கேட்டான், பாவேந்தா, என்னாலையும் உன்னை போல நல்லவனாக நடந்துக்க முடியுமா? நிச்சயமா, நீ மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள எல்லோராலும் முடியும் என்றான். அன்றிலிருந்து எழிலும் நல்லவனாக நடக்கத் தொடங்கினான். அவனுக்கும் எல்லாம் நல்லதாகவே நடந்தது. மற்ற மாணவர்களும் அவனை பின்பற்றத் தொடங்கினர். இதனால் கிடைக்கும் நீதி: நல்லவர்களை மட்டுமே இந்த உலகம் விரும்பும். நன்றி.